நண்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்கா தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் Manthiriga Vilipunarvu பயிற்சி குழு. நம்ம குழுவில் பயணித்து கொண்டிருக்கிற வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராமில் பயணித்து கொண்டிருக்கிற அனைத்து ஆன்மீக நல்ல உள்ளங்களுக்கும் ஜாலக்காவின் அடியானின் வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஜாலக்காமாவுடைய அனுகிரகத்தின் ஆசீர்வாதத்தாலையும். இன்றைக்கி நான் பதிவு செய்யக்கூடிய தேதி 13/1/2025. பதிவு செய்யக்கூடிய நேரம் 12:50. கிட்டத்தட்ட 1 மணிக்கு நான் பதிவு பண்ண மதியமாக. ஏன்னா இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகம், அதனால் கோயில் வேலைனால என்னால் வீடியோ லைவில் வர முடியல. சரி, அதனால் உங்களுக்கு வந்து குரல் பதிவு போடுறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகைன்னா என்ன, உண்மையுமே என்னுடைய சாஸ்திரம் என்ன சொல்லுது, இது விளக்கம் என்ன அப்படின்னு பார்ப்போம். சரியா? சரி, இந்த போகி பண்டிகை வந்து சூரியன் பொங்கல், அதாவது தை திருநாள். அந்த பொங்கல் சூரியன் பொங்கல் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாளே வந்துடும். மார்கழி மாதம் டெட் அண்ட் லாஸ்ட்டில் வரும். அதாவது மார்கழி என்பது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு குளிர்ந்த நாள், குளிர்ந்த மாதம். சரியா? அப்போ ஓசோன் படலத்துக்கும் பக்கத்தில் இருக்கும் பூமி. அப்போ அதனால் ஜிலு ஜிலுன்னே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த ஜிலு ஜிலுன்னு இருக்கிற இந்த நாட்களில் சாதாரணமாக கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர், விஷப்பூச்சிகள், விஷ ஜந்துக்கள் எல்லாம் நிறையா வந்து பூமியில் வந்து பதுங்கி பதுங்கி இருக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே சிட்டி சைடில் வீடு நிறைய ஆயிடுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு காட்டில் தான் விவசாயம் குடி பார்த்துருப்பாங்க. காட்டில் வயல்வெளியில் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த பூமியினுடைய குளிர்ச்சி தாங்காமல் மிதவெதப்பாக இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த பூச்சிகள்லாம் ஊர்ந்து போயிட்டு அங்கே போய் தங்கியிருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணும்போது அந்த விஷப்பூச்சிகள் அங்கே இருந்தால் வெளியே போயிடும். ஒன்று. அதே மாதிரி அதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய அடப்பாசாரன்னு சொல்லக்கூடிய அந்த இந்த அந்த எட்டுக்கால் பூச்சியெல்லாம் கட்டில அந்த ஒட்டரணை புழுதி இந்த மாதிரி இருக்க விஷயங்கள்லாம் வீட்டில் வந்து ஒட்டடை வந்து இருக்கக்கூடாது. எட்டுக்கால் பூச்சி சிலந்தி வலை கட்டக்கூடாது. அந்த சிலந்தி வலை கட்டினா அந்த வீட்டில் வந்து ஈடேறாதுன்னு ஒரு அர்த்தம். சரி, அதையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிடுவோம். ஒன்று, நான் சொல்கிறது ஆன்மீகமும் அறிவியலும் சாஸ்திரமும் கலந்துதான் இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி தான் இப்போ இந்த பதிவு இருக்கும். சரி, அப்போ நாம் க்ளீன் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுதான் வந்து மருத்துவ ரீதியாக கலாச்சாரத்தை கொடுத்த விஷயங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சிலந்தி வலை கட்டியிருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷப்பூச்சிகள் அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து நம்ம அப்புறப்படுத்துறது ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை சுற்றி க்ளீன் பண்ணும்போது இருக்கக்கூடிய விஷப்பூச்சிகள், இந்த ஓசோன் படலம் பக்கத்தில் இருக்கிறனால அந்த குளிர்மையினால் வித விதப்பான இருக்கிற இடத்துக்கு விஷப்பூச்சிகள் நகர்ந்து வந்துடும்.
அது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும், வீட்டை சுற்றி இருக்கும், வீட்டு வாசல் இந்த மாதிரி இடத்துல இருக்கும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பாம்பு சொல்லவே தேவையில்லை. அது எங்கேயாவது பாறை இடுக்கு இந்த மாதிரி இருக்க விஷயத்த கொஞ்சம் கத கதகன்னு இருக்க அந்த வெப்பம் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். நாம குடியிருக்கிற இடம் என்ன செய்யும்? வெப்பமாக தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு அது வந்துடும். அப்போ இதெல்லாம் நம்ம அப்புறப்படுத்தும் போது கண்டிப்பாக அது நம்மளை விட்டு நகர்ந்து போயிடும். ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த குளிர்ச்சியான இந்த காலத்தில் நமக்கு தேவையான உடலுக்கு தேவையான நிறைய சத்து தேவை. ஏன்னா குளிர்மை நல்ல நம்ம உடலில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சத்து இருக்கும், ஹியூமினிட்டி பவர் இருந்தால் தான் நம்ம உடல் வந்து தாங்கும். சரி, இது அப்புறமா பார்ப்போம். இது வந்து நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்குது. ஆனால் சாஸ்திரமாக என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்துறாரு அப்படின்னா இறந்த ஆன்மாக்கள், அதாவது அகால மரணம், துர்மரணம், இந்த இரண்டு மரணத்தில் இறந்த நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் அவங்க ஆன்மா வந்து இந்த வைகுண்டத்தை போய் அடையாது. இந்த மார்கழி மாதம் தான் வைகுண்ட ஏகாதசி வரும், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அதை அடையாது. அது என்ன செய்யும் அப்படின்னா கீழே சுற்றிக்கிட்டு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யமகிங்கர்கள் வந்து தேவதூதர்கள் வந்து அந்த ஆன்மா எடுக்கும்போது சில கேள்விகள் கேட்பதாகவும் அந்த ஆன்மா வந்து கரெக்டாக பதில் சொன்னால் கூட்டு போயிடுவாங்க. அந்த ஆன்மா சொல்லலை அப்படின்னா அந்த ஆன்மா கீழேயே இந்த பூலோகத்திலே இருக்கும், வைகுண்டத்துக்கு போய் சேராது. அப்ப அந்த ஆன்மா வந்து சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லாதனால அது போய் சேராதுன்னு தான் உண்மையான விஷயம். அப்ப அந்த ஆன்மாக்கு பொருட்கள் நம்ம வீட்டிலாம் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வச்சிருப்பாங்க, அவங்க பயன்படுத்தின பொருள் வச்சிருப்பாங்க, அவங்க கட்டியிருந்த துணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ அதனால அந்த ஆன்மா வந்து தடைப்பட்டு போக முடியாமல் தவிக்கும். ஆனா அது வந்து சொல்லும், எப்பா இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச பொருளை நீங்க வச்சிருக்கிறீங்க, நீங்க பயன்படுத்துறீங்க, என்னால் போக முடியல, எனக்கு அது மனசு கஷ்டமா இருக்கு, நீங்க எரிச்சிருங்க, கொண்டு கடலை விட்டுடுங்க, இல்லை தண்ணியில போட்டுருங்க, கிணத்துல போட்டுருன்னு சொல்லும். ஆனால் நம்ம கேட்குமா? நமக்கு இதை கேட்காதாச்சே. அதனால தான் இன்றைக்கும் பாருங்க, இந்த காரியம் திவசம் காரியம், இந்த சிராத்தம் தர்ப்பணம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொண்டுட்டு போய் கடலை விட்டுருவாங்க. கடலை விட்டால் அதோட அது ஐக்கியமாயிடும் அப்படின்னு ஒரு பொருள், உங்களுக்கு பிடிச்ச பொருளை நம்ம கொடுத்துடணும். அதுதானங்க உண்மை. இப்போ என்ன பண்ணுறோம், இறந்தவங்களுக்கு பிடிச்ச பொருளை வச்சு நம்ம படைக்கிறோம். அது எதுக்கு படைக்கிறோம்? அவங்களுக்கு தேவையான பொருளை படைக்கிறோம். ஸோ அதே கான்செப்ட் தான். அப்போ அது போகாமல் இருக்கும். அதுக்காக நம்ம சாஸ்திரமா என்ன சொல்லுதுன்னா, அந்த மாதிரி பழைய பொருட்களையும் நம்ம தீயிட்டு எரிச்சிட்டால் அது போய் சேர்ந்து விடும். ஏன்னா நெருப்பு தான் நம்ம மேலே கொண்டு போகக்கூடிய பொருள். நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்றைக்கும் மந்திரத்தை கூட என்ன பண்ணுறான், வாம் மித்ரா நம அக்னி நம அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களே தான். சரி, இதுதான் என்ன நம்ம இன்னும் சுருக்கமாக சொல்ல பார்த்தா இன்னும் சுருக்கமாக சொல்ல முடியல, அதுக்கான டைமும் ரொம்ப கம்மி. அப்போ இந்த தீயிட்டு எரிச்சு அந்த பொருள்கள்லாம் வெளியே எடுத்துடுறோம், வீடு வாசலாம் சுத்தம் பண்ணிடுறோம். ஸோ இதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இருந்த குளிர்மை காலம் இப்போ நாளையிலேருந்து நமக்கு உத்தராயணம் ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது சூரியன் வந்து தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிடும். நமக்கு இன்னும் வெயில் காலம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய மனது என்பது சுத்தப்படுத்திக்கணும். உடலும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அப்ப இதுக்கு மேலே நாம் பரிசுத்தமாக இருக்கணும். பொங்கல் வந்துருச்சு, நம்மளுடைய தமிழ் திருநாள் வந்துருச்சு. இனிமேல் நம்ம வரக்கூடிய உத்ராயணம் இந்த கதிரவனுடைய அனுகிரகத்தால் நமக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா தட்சிணாயன காலத்தில் தேவர்கள் வந்து தூங்கிட்டு இருக்க காலமாகவும், உத்தராயண காலத்தில் தேவர்கள் வந்து விழிச்சிட்டு இருக்க காலமாக தான் இருக்கு. சரியா? அப்போ சூரியன் வடக்கு திசை திரும்பும்போது சூரிய பகவான் நமக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும், நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுக்கணும், நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லதாக கிடைக்கணும்னு சொல்லி ஒரு சங்கல்பமாக தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், இந்த மார்கழி மாதம் 31ஆம் தேதியோடு 30ஆம் தேதி முடிச்சு ஏற கட்டிட்டு 1ஆம் தேதி நம்ம தயாராகிறோம். அதுதான் சூரியன் பொங்கல். சரி, இப்போ இந்த போகி அப்படின்னு சொன்னா அது இந்திரனுக்கு ஒரு பேர் போகினே உண்டு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய விவசாய நிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த விவசாய நிலத்துல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஒரு குச்சி, மூங்கில் குச்சி வச்சு அதில் சில பொருளை வச்சு நம்ம காப்பு கட்டுவோம். மொதல் நாள் சூரியன் பொங்கலுக்கு மொதல் நாள் என்னென்ன பொருள் வச்சு காப்பு கட்டுவோம் அப்படின்னு பார்த்தா, ஆவாரப்பூ, பூளைப்பூ, வேப்ப இலை, தும்பச்செடி, துளசி, நாயுருவி, தலைப்புல், இந்த ஆறையுமே வச்சு நம்ம காப்பு கட்டுவோம். இந்த ஆறுமே எதுக்காக கட்டுறோம் அப்படின்னா, இந்த ஆறுமே கிருமி நாசினி. புரியுதா? நம்முடைய விஷப்பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக இந்த ஆறையும் நம்ம பயன்படுத்துறோம். இந்த ஆறு பொருளையுமே நீங்க கட்டி வீட்டுல தோரணம் கட்டுவாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தோரணம் கட்டும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் மாட்டு பொங்கல் கழுத்துல கூட கட்டி தொங்கிடுவாங்க. அந்த குழந்தை பிறந்தா கூட பாருங்க, அவங்களுக்கு இந்த வளைகாப்புன்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா அது கூட அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த வலை மாதிரி இந்த மூலிகைலாம் வச்சு செடியெல்லாம் வச்சு வளையல் மாதிரி பின்னி போட்டுவிடுவாங்க. அப்போ நமக்கு இந்த இடத்துல என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூளைப்புன்னு சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடலில் இருக்கிற நீர் சத்துக்களை தாதுகளையும் சமநிலையில வச்சுக்கும், உஷ்ணத்துல வந்து நம்ம பாதிப்பு ஏற்படுத்தும், கிட்னி பாதிப்பு இல்லாமல் நமக்கு செய்யுங்கிறது அந்த பூளைப்போட வேலை. வேப்பிலை என்ன செய்யும், உஷ்ணத்தால் நம்ம சருமம்லாம் பாதிக்கப்பட்டிருந்தா அது தோல் நோய், அதாவது அம்மை சொல்லக்கூடிய நோய் வராமல் நம்மளை வந்து பாதுகாத்துக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நாயுருவி பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி இல்லாமல், நம்மளுடைய உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலத்தில் இருக்கிற நரம்பு தளர்ச்சி இல்லாமல் அதை நம்மளை வந்து சரிப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தும்பை செடி சொல்லவே நம்மளுடைய எதிர்ப்பு சத்து, ரத்தத்தில் இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான சில நீரிழிவுகள் எல்லாம் ஏற்படுத்தும், இருதயத்தை வந்து வலுப்படுத்தும், நம்மளுடைய கபால நாசியை வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய நீர் பகுதியெல்லாம் நம்மளை வந்து சரி செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த உடல் சுவாச, உடல் அசதி, மயக்கம், இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். அதை சயின்ஸாக இப்படி ஆன்மீகமாக பார்த்தீங்கன்னா பிதர்கள் வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம், அதை மரபணு நோய் வராமல் அதை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லுது. அடுத்த தலைப்புல பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது இல்லாமல் நம்மளுடைய இருக்கிற இருவிடத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை முழுமையாக வெளியேற்றும். சரிங்களா? அது வந்து நமக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா, எவ்வளோ ஒரு உடம்புல வெப்பம் இருந்தாலும் அது ஏசி மாதிரி நம்ம க்யூர் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு வந்து ஒரு பெரிய ஒரு பொருள். சரி, இந்த பொருள்லாம் வச்சு நம்ம தோரணம் கட்டி வீட்டில் தோரணம் கட்டுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலில் கட்டுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயல்வெளியிலலாம் கட்டுவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல். சரி, இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த போகி பண்டிகை ஆன்மாக்களை வீட்டுக்குள்ள அழைக்கணும். தூய ஆன்மாக்கள், அதாவது இறப்புல அகால மரணம், துர்மரணம், இயற்கை மரணம். இயற்கை மரணத்தில் இறந்தவங்க தான் இந்த ஹார்ட் அட்டாக் வந்து இறக்குறவங்க. தூங்கும்போது அப்படியே தூக்கத்திலே இறந்துருவாங்க. இவங்கள இந்த தூய ஆன்மாக்களை நம்ம வீட்டுக்குள்ள அழைக்கக்கூடிய நாள் அப்படின்னா இந்த மார்கழி மாசம் டெட் எண்ட் லாஸ்ட் இல்லையா, அது போகி. இப்ப இறந்தவங்க வைகுண்டத்துல ஏகாதசி இறந்தவங்க வைகுண்ட பதவி அடைவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இறந்தவங்க அங்க போயிடுறாங்க. ஏற்கனவே இறந்து இருந்தவங்க இந்த வைகுண்ட ஏகாதசியில அவங்க கீழே வருவாங்க. கீழே வந்து இந்த மார்கழி மாசத்துல அது வந்து தன்னுடைய இருப்பிடத்தை தேடி வருமா. அப்ப அந்த இருப்பிடத்துக்கு நம்ம சரியான போறதுக்கு ரூட் இருக்காது. அப்ப இந்த சொல்லக்கூடிய மூலிகை ஆவாரம் செடி, புளிப்பூ, இது மாதிரி நம்மளுடைய சென்னாருவி, தும்பச்செடி, வேப்ப இலையெல்லாம் வச்சா ஆன்மாக்கு ரொம்ப பிடித்து அந்த தூய ஆன்மாக்கள் நம்மளுடைய இடத்தை தேடி வந்துவிடும். அப்ப இந்த இடத்துக்காக வர வைக்கிறதுக்காகத்தான் நாம் என்ன பண்றோம், வீட்டில் இறந்த கண்ணி கழிஞ்சவங்க, கண்ணி கழியாதவங்க, வயசுல முதிர்ந்து இறந்தவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்கள வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக தான் நாம் என்ன பண்றோம், அவங்களுக்கு பிடிச்ச பொருள்களை வச்சு படையல் வைக்கிறோம். நிறைய பேர் போகி பண்ணிங்கன்னா அம்பாளுக்கு நினைச்சிட்டு இருக்காங்க. அம்பாள்லாம் கிடையாது. இது என்னுடைய அனுபவம் தான். அதனால இது சாஸ்திரத்துல எப்படி என்ன எனக்கு தெரியாது. என்னுடைய அனுபவமா பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களையும் நம்முடைய வீட்டு தெய்வத்தையும் கன்னி தெய்வத்தையும் அழைக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னா அது இந்த நாள் தான். இப்போ இந்த நாளில் நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச துணியை வச்சு படைக்கலாம், கொழுக்கட்டை வைக்கலாம், காதோல கருகமணி, தேங்காய் பழம், மற்றபடி வாசனை திரவியங்கள், மல்லிகைப்பூ, கண்ணாடி, சோப்பு, சோப்பு டப்பா, சீப்பு, இந்த மாதிரிலாம் வச்சு இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு பிடித்த பொருளை வச்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முட்டை, கருவாடு, கறிலாம் கூட வச்சு படைப்பாங்க. சரிங்களா? இது வந்து அம்பாளுக்கு கிடையாது, இது வந்து நம்முடைய பிதிர் தெய்வங்கள் சொல்லக்கூடிய ஆன்மாக்களுக்கு தான். அப்ப பிதிர் தெய்வங்கள் வேற, குல தெய்வங்கள் வேற, அதை இதையும் ஒன்று சேர்த்துடக்கூடாது. சரியா? அப்ப இந்த பிதிர் தெய்வங்கள் நம்மளுடைய இருப்பிடத்தை தேடி, ஐயோ நம்ம பிள்ளை இருக்காங்க, நம்ம கூப்பிடுறாங்க, நம்ம போகணும்னு சொல்லி அது வரும். அதனுடைய ஆன்மாக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். அது தட்சிணாயன காலத்துல கடைசி நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா உத்தராயண காலத்துல என்ன செய்யும், நமக்கு சூரியன் நல்லது செய்யக்கூடிய நேரம் இப்போ திரும்புது நாளைக்கு. இது உங்களும் நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டா கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாம மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, மகாலட்சுமியுடைய அம்சம், பேரம்சம் அந்த அம்மா வந்துச்சுன்னா. அப்ப கிருமி நாசினிக்கு கிருமி நாசினியாகவும், அதே மாதிரி சாஸ்திரத்துல நமக்கு மகாலட்சுமி அம்சமாகவும் இருக்கு. சரிங்களா? இப்ப தும்பை செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அம்சம், அதெல்லாம் வந்து பெரிய ஒரு அம்சம். ஆனா அது பாத்தீங்கன்னா உடல்ல இருக்க எதிர்ப்பு சக்தியெல்லாம் வலுப்படுத்துதுன்னு சொல்லுது. அப்ப நாம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த போகி பண்டிகையை நம்ம சாமியா கும்பிடாம நம்மளுடைய முன்னோர்களாக நினைச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியமாக நினைச்சு வீடு வாசலாம் சுத்தம் செஞ்சு, எப்பா கடவுளே, என் குடும்பத்தில் பிறந்த ஒரு முன்னோர்களே, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக வேணும், நீங்கள் தங்கு தடை இல்லாமல் என் வீட்டுக்கு வர வேணும், அதற்காக உங்களுக்கு பிடித்த பொருளை நான் படையலாக வைக்கிறேன், இதுக்கு முன்னாடி இருக்கிற என்னுடைய இடத்துல இருக்கிற தீய சக்திகள் ஆன்மாக்கள் எதுவாக இருந்தாலும் அது விலகி போயிடணும், நாளை முதல் எனக்கு தேவர்கள் விழிக்கிற காலமாக உத்தராயண காலம் தொடங்குது, நாளையிலிருந்து எனக்கு நல்லபடியாக நடக்கணும், நம்மளுடைய குறைகள்லாம் தீர்க்கணும், எங்களுடைய விவசாயங்கள் எல்லாமே சிறப்பாக செழிக்கணும், எங்களுடைய மக்களுடைய நோய் வராமல் எல்லாமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சங்கல்பம் வச்சு போகியை கொண்டாடலாம். இதுல நம்மளுடைய இந்த கரும்பு இருக்கு பாருங்க, இந்த கரும்பு வச்சு நிறைய பேர் சாமி கும்பிடுவோம். கரும்பு வந்து ஒரு பெரிய ஒரு சத்து, அந்த சத்தெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அதுல ஒரு மூலிகை கரும்பு சரி, அந்த ஏற்கனவே சொல்ல வேப்பலை, போலப்பூ, சென்னாறு, தும்பச்செடி இதுவும் மூலிகை, மஞ்சள் மூலிகை, இதெல்லாம் வருஷத்து பயிர். இந்த வருஷத்துல அது இந்த டைம்ல தான் உங்களுக்கு கிடைக்கும், மற்ற டைம்ல கிடைக்காது. அப்ப ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நேரத்துல மக்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சாஸ்திர ரீதியாகவும் அறிவியல் முன்னோர்கள் அதை தான் வச்சாங்க. பயிர் அது அமோகமாக விளைச்சல் கிடைச்சது. அதுதான் உண்மை. ஆனா நம்ம நினைக்கிறோம் கரும்பு பொங்கல் கரும்பு வந்துருது அப்படின்னா அந்த கரும்பு வர்றதுக்கு காரணமே இந்த கிளைமேட்டை நம்ம காப்பாத்திக்கலாம். இப்ப நல்ல பனி குளிர் இருந்தா நம்ம நெருப்பு மூட்டை போட்டு அது பக்கத்துல வந்து குளிர் காஞ்சிக்கிறோம். இதுவே நல்ல வெயில் அடிச்சா ஏசியில் போய் மக்கள் உட்காந்துக்கிறோம், நம்ம மரத்துக்கடியில உட்காந்துக்கிறோம். என்ன எதனால தாங்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கணும். அது போல இந்த மார்கழி மாச கடைசி நாள்ல நம்முடைய பிதிர் தெய்வங்களை ஆன்மாக்களை நம்ம அழைக்கவும், எதிர்மறையாக இருக்கிற ஆற்றல் சக்திகளை வெளியே விரட்டவும், நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை அழிக்கவும், இதுக்கு அப்புறமா நல்ல சிந்தனையோடு செயல்படவும், சூரியன் சரியாக நேர்கோட்டில் திரும்பும் திசையில் நாம் நல்ல செயல்பட்டா நமக்கு எந்த ஒரு குறையும் வராது. மனமே ஒரு மந்திரம், நம்ம சொல்லே ஒரு வேதம். சரியா? நீங்க எதை இப்போ உதாரணத்துக்கு காலையில எழுந்திருக்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை செஞ்சு அந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். பிரச்சனை இருந்தாலும் இல்லை அப்படின்னு ஒரு ஆணித்தனமா உங்க மனசுல ஆழ்ந்த மனசுல சொல்லி எழுந்துச்சுன்னா அந்த பிரச்சனை கிடையாது. அது பிரபஞ்சம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி. சரியா? இது என்னோட அனுபவம் தான். சரி, அப்படி இருக்கும்போது நாம இன்னைக்கு கொண்டாடக்கூடிய இந்த தினம் நம்மளுடைய பிதிர் தெய்வங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்மளுடைய வீட்டு தெய்வத்துக்காகவும் நம்மளுடைய கன்னி தெய்வத்துக்காகவும் வழிபட்டு, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல போகி பண்டிகை குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் வச்சு அதை மஞ்சள் கலர் வெள்ளை கலர் நூலை கொண்டு வந்து கட் பண்ணி மஞ்சள் தடவி அந்த கலசத்து மேல போட்டுருவாங்க. நம்ம எல்லாம் சாமி கும்பிட்டா என்ன பண்ணுவாங்க, அதை கொடுத்து நம்ம கையில கட்டி விட்டுருவாங்க. மஞ்சள் கலர் நூல் போட்டு கட்டுவாங்க. அந்த நூல் என்ன காப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் காப்பு, நம்ம வயல்வெளிக்கும் காப்பு, நம்ம உள்ளத்துக்கு காப்பு, நம்ம கைக்கும் காப்பு. அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னா இது வந்து சாதாரண ஒரு சின்ன விஷயம் கிடையாது, ஒரு சம்பிரதாயமா கிடையாது, ஒரு ஆன்மீகமாகவும் அறிவியலாகவும் ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தமிழ் கலாச்சாரத்துல கடைபிடிக்கணும்.
ஏன்னா நீங்க நாளடைவில் எதுவுமே தெரியல, நடந்து போன காலங்கள்லாம் நோய் வரல. இப்ப எதுக்கு எடுத்தாலும் வாகன வசதியில போறோம், எல்லா இதுவும் பண்றோம், ஆனா நம்ம ஊருப்பட்ட நோய் வருது. சரி, இதெல்லாம் நம்ம தடுக்கணும் விதத்துல நம்மளுடைய முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். உள்ளமும் உடம்பும் பரிசுத்தமா வச்சுக்கணும். காலையில எழுந்திருச்சு யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, பிடிச்ச தெய்வத்தை வழிபடுங்க, அரச மரத்தை சுத்தி வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். தீப வழிபாடு கட்டாயம் செய்யுங்க. இதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து விடும். சரிங்களா? நம்ம தொடர்ந்து அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலக்கா தேவி. நம நமக. எல்லாருக்கும் போகி மற்றும் பொங்கல் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.